sri narpavi தமிழ் வணக்கம். எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு தர சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கான் பட்டனை அழுத்தவும். அண்ணாமலை மீது குற்றம் சுமத்திய maridhas, அதற்கு பதிலடி கொடுத்த மோடி, இதைத்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். கடந்த ஒரு 4 நாட்களுக்கு முன்னால் வந்து பாஜக பட்டியலின மாநில தலைவர் தடா பெரியசாமி அவர் வந்து அதிமுகவில் போய் சேர்ந்தார். இதற்கு சமூக வலைதளத்தில் பலரும் வந்து தங்களுடைய விமர்சனங்களை வைத்து வருகிறார். இதில் மாரிதாசும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கிறார். அவர் தெரிவித்த கருத்து சற்று அதிர்ச்சி அளிக்கிறது பாஜகவிற்கு. அவருக்கு என்ன சொல்லியிருக்காருன்னா, மிக முக்கிய தலைவராக பார்க்கப்படும் தடா பெரியசாமி போனது இங்கு உள்ள ஒரு சில காரணங்களுக்காக தான் போயிருக்காரு. அதை நான் தேர்தல் நேரத்தில் வெளியிட விரும்பவில்லை. நீங்க வெளியிட விரும்பினால் நான் அதை பற்றி வெளியிடுகிறேன். இங்க இருக்க வெளிமாநில தேர்தல் நிபுணர்கள் வந்து என்னை சீண்டினால் அதற்கு பதிலடி கொடுக்குமாறு அந்த வீடியோ நான் வெளியிடுவேன் அப்படிங்கிற மாதிரி நேரடியாக வந்து பாஜக அண்ணாமலையத்தான் அவர் பேசியிருக்காருன்னு எனக்கு தெரியும். மாரிதாஸை விமர்சனம் பண்ற அளவுக்கு நான் வந்து பெரிய ஆள் கிடையாது. நான் மாரிதாசால கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் மக்கள்கள் வந்து பாஜகவை நோக்கி நகர்ந்து இருக்கிறார்கள். திமுகவின் பித்தலாட்டங்களை நம்பர் 1 வீடியோ மூலம் அதிகமாக தோலுரிச்சது வந்து நம்ம maridhas அவர் தான். அவர் வந்து என்ன பிரச்சனைன்னு தெரியல. அண்ணாமலைக்கும் அவருக்கு என்ன மாதிரி பிரச்சனை, மற்றவங்களுக்கு என்ன மாதிரி பிரச்சனை ஓடுதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் maridhas அவர் ஈகோவை கண்டிப்பாக விடணும். ஏன்னா தடா பெரியசாமி எதுக்கு போயிருக்காங்கிறது இங்கே எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். ஏன்னா அவருக்கு வந்து பாராளுமன்ற தொகுதி ஒதுக்கப்படவில்லை என்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் அவர் அதிமுகவுக்கு போயிருக்காரு. இதுல வேற எந்த காரணமும் கிடையாது. விமர்சனம் வைக்கிறதுக்கு வேற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. அது பார்த்தோம்னா பாஜகவுக்கு நிறைய பேர் வந்து சேர்ந்திருக்காங்களே, அப்ப பாஜகவோட பலம் தானே கூடி இருக்கிறது. அதுக்கப்புறம் நீங்க வந்து களம் வந்து திமுக வெஸ் அதிமுக மாறி வந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. இது நேரடியாகவே நம்ம அதிமுகவுக்கு செம்பு தூக்குற மாதிரி இருக்கு. நீ சொல்லலாம் உண்மையான நிகழ்ச்சி, உண்மையானதை சொன்னோம்னா உங்களுக்கு வந்து இப்படித்தான் இருக்கும் அப்படின்னு. ஆனால் எப்போதுமே திமுக வெஸ் பாஜக தான் இப்போதும் களமும் இருக்கிறது. அது சாணக்கியா சேனல் முதற்கொண்டு எல்லாமே வந்து அதைத்தான் வந்து கூறுகிறார்கள். ஏன் திடீர்னு நீங்க அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்னு தெரியல. உங்களுக்கு அண்ணாமலை மேல ஏதோ ஈகோவா என்ன மாதிரி பிரச்சனைன்னு தெரியல. ஏன்னா ஒருத்தருக்கு பதவி கிடைக்கவில்லை என்று வேற கட்சிக்கு போறவங்களை வந்து என்னைக்குமே வந்து பாஜக ஒரு பெரிய விஷயமாகவே பார்க்காது. இப்படி பார்த்தா எஸ்ஜி சூர்யா, தென்காசியில ஆனந்த் ஐயாசாமி போன்றவருக்கெல்லாம் வந்து இது கிடைக்கல, பாராளுமன்ற தொகுதி கிடைக்கல. இருந்தாலும் கட்சிக்காக வேலை செய்யணுமேங்கிறதுக்காக அவர்கள் வேலை செய்கிறாங்க. நம்ம ப்ரொஃபசர் சீனிவாசனுக்கு எம்எல்ஏ தொகுதி போன வருடம் 2021 கிடைக்கல. ஆனால் இந்த வட்டம் அவருக்கு கிடைத்திருக்கிறது. ஒரு வட்டம் கிடைக்கவில்லை என்றால் இன்னொரு வட்டம் வந்து பாஜக வந்து வாய்ப்பு கொடுக்கும் அவங்களுக்கு. அண்ணாமலை வந்து உண்மையிலே கடுமையா உழைக்கிறாரு. அதை வந்து நம்ம மோடி அவர் வந்து நேற்று அந்த இதை வந்து சொல்லியிருக்காரு. மிகப்பெரிய ஒரு கடுமையா உழைக்கிறாரு, மக்கள் அவரை விரும்புகிறார்கள். இளைஞர்கள் annamalai நோக்கி நகர்கிறார்கள். பணம் தான் முக்கியம் என்றால் அவர் திமுக அதிமுகவில் சேர்ந்திருப்பார். மக்கள் பணிக்காக மட்டுமே, மக்களுக்கு சேவை செய்ய வேண்டும் என்பதற்காக மட்டுமே அவர் பாஜகவில் சேர்ந்திருக்கிறார் என்று annamalai பற்றி மோடியே கூறியிருக்கிறார். annamalai கடுமையாக உழைத்து எப்படியாவது பாஜக வர வேண்டும் என்று விருப்பப்படுகிறார். அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் maridhas அவர்கள் என்றுதான் நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.